கும்பகோணத்தில் முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞரின் 101வது பிறந்த நாளை முன்னிட்டு திமுக சார்பில் கலைஞர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். கும்பகோணத்தில் அரசியல், இலக்கியம், திரைப்படம், நாடகம் என பல்வேறு துறைகளில் அழியாத தடம் பதித்து தமிழ் மொழி மாநில முன்னேற்றத்திற்கு பெரும் பங்காற்றியவர் டாக்டர் கலைஞர். தமிழ்நாட்டில் 12 முறை எம்எல்ஏவாக, 5 முறை முதலமைச்சராக இருந்தவர் டாக்டர் கலைஞர். கலைஞரின் 101வது பிறந்த நாள் இன்று தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தாராசுரம் புறவழி சாலையில் உள்ள டாக்டர் கலைஞர் முழு உருவ சிலைக்கு மாநிலங்களவை உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான கல்யாண சுந்தரம் தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன், மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், மயிலாடுதுறை இந்தியா கூட்டணி வேட்பாளர் சுதா, மாவட்ட துணை செயலாளர் கோவி ஐயாரசு, மாவட்ட அவைத் தலைவர் நசீர் முகமது, மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் முத்துச்செல்வம், மாநகராட்சி துணை மேயர் தமிழழகன், ஒன்றிய செயலாளர்கள் கணேசன், சுதாகர், காங்கிரஸ் மாவட்ட தலைவர் லோகநாதன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கலைஞரின் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டது.